மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்த அரசு நடவடிக்கை பிரதமர் தெரிவித்திருக்கிறார். மாகாண சபைகள் தேர்தலை விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. பழைய முறையில் தேர்தலை நடத்துவதா என்று ஆராயப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்படும். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் செப்டம்பர் 24ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பிரதமரிடம் எழுப்பிய கேள்விக்கு இன்று வெள்ளிக்கிழமை பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனத்தில் 194வது பக்கத்தில் புதிய அரசியல் அமைப்பு வரைவு தயாரிக்கப்பட்டு அது மக்களிடம் முன்வைக்கப்பட்டு கலந்துரையாடல்களுடன் தேவையான திருத்தங்களை மேற்கொண்டு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று நிறைவேற்றப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி செயற்படுவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். இதற்கு முன்னர் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் அமைக்கப்பட்ட குழுக்களின் அறிக்கை மற்றும் ஏனைய அரசியலமைப்பு மறுசீரமைப்பு தொடர்பான யோசனைகள் ஆராயப்படுவதுடன் அது தொடர்பான ஆரம்ப கட்ட யோசனை பத்திரம் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. எமது கொள்கை பிரகடனத்தில் 194வது பக்கத்தில் நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை இல்லாமல் செய்யப்பட்டு பாராளுமன்ற ஆட்சி முறைமையை அமைத்தல் மற்றும் நிறைவேற்று அதிகாரம் இல்லாத ஜனாதிபதியை நியமித்தல் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் புதிய அரசியலமைப்பு மறுசீரமைப்பின் போது நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட்டு பாராளுமன்ற ஆட்சி முறைமை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். அது தொடர்பான நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. புதிய அரசியலமைப்பு இன்றி நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை இல்லாமல் செய்ய முடியாது. இது தொடர்பான அவதானங்கள் செலுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பிரதான பிரச்சினைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படுவதுடன் இந்த விடயம் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்படும். இது தொடர்பான காலப்பகுதி தொடர்பில் எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும். அத்துடன் மாகாண சபை தேர்தலை கூடிய விரைவில் நடத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். அதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க மாகாண சபைகள் தேர்தல் சட்டத்திற்கமைய எல்லை நிர்ணயம் தொடர்பிலும் தேர்தல் தொகுதிகள் தொடர்பான அறிக்கைகள் கிடைத்த பின்னர் அதற்கு பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைத்த பின்னர் தேர்தலை நடத்த முடியுமாக இருக்கும். இதுவரையில் எல்லை நிர்ணய நடவடிக்கைகள் முடியாத காரணத்தினால் மாகாண சபைகள் தேர்தலை நடத்த முடியாமல் இருக்கிறது. இதனால் திருத்தங்களை மேற்கொண்டு பழைய முறையில் தேர்தலை நடத்துவதா என்று ஆராயப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்படும். 2026ஆம் ஆண்டில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தின் குற்றப்பத்திரிகை அலுவலகத்தை அமைப்பது தொடர்பில் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்காக பரிந்துரைகள் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இது தொடர்பில் தொழில்நுட்ப ரீதியான குழு ஒன்றிற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. அந்த குழுவில் பரிந்துரைக்கு அமைய அது தொடர்பான சட்ட வரைமுறைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தார். நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் மற்றும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மீள்கட்டி எழுப்புவதற்காக 500 பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு பிரேரணை வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பிரேரணை வெள்ளிக்கிழமை விவாதத்திற்கு எடுக்கப்பட்ட நிலையிலேயே வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் டிசம்பர் 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போதிலும், அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக வரவு செலவு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட தொகைகளுக்கு மேலதிகமாக கூடுதல் நிதி திரட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. இதற்கமைய பாதிக்கப்பட்ட மக்களை வலுவூட்டுவதற்கும் அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் 500 பில்லியன் ரூபாய்க்கான குறை நிரப்பு பிரேரணை முன்மொழியப்பட்டது. இந்த குறை நிரப்பு தொகையில் 10,000 கோடி ரூபாய் அனர்த்தத்தினால் சேதமடைந்த வீடுகளை மீண்டும் புனரமைப்பதற்கும், 25,000 கோடி ரூபாய் சேதமடைந்த உட்கட்டுமான வசதிகளை மீள்கட்டி எழுப்புவதற்கும், 15,000 கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் பயன்படுத்தப்படவுள்ளன.